காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் Sai Krishna transport, Madhavaram, Chennai.
Captain Miller படத்தினுடைய ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். captain miller இந்த படத்தினுடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீண்டாமை, அதிகாரத்துக்கு எதிரான போர். இந்த ரெண்டு வார்த்தை தான் வந்து படத்தினுடைய கதை, மூலக்கதை, ஒன்லைன் எல்லாமே சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளே வந்து சில மக்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு விதிகள் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி தனுஷ் எப்படி அவங்கள வந்து உள்ளே கொண்டு போறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு ஒன்லைன். அசுரன் படத்துலேயே வந்து இதே மாதிரி தான் ஒரு ஒன்லைன் இருக்கும். செருப்பு போட்டால் அடிப்போம் அப்படிம்பாங்க. தனுஷ் கேட்பாரு, செருப்பு போட்டால் அடிப்பியா அப்படிம்பாரு. கேப்டன் மில்லரில் வந்துட்டு ஊருக்குள்ளே வந்தால் கோயிலுக்குள்ளே வந்தால் அடிப்பியா அப்படிம்பாரு. கர்ணனில் வந்து உன்னை எதிர்த்து பேசுனா அடிப்பியா அப்படிம்பாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூணு படமுமே வந்து ஒரே சாயலில் இருக்க மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் வருது. தனுஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த ஒரு தீண்டாமைக்கு எதிராக, ஒரு அதிகாரத்துக்கு எதிரான ஒரு போர் நடத்துகிற படங்கள் தான் லாஸ்ட்டு மூணு படங்களாக வந்திருக்கு. கேப்டன் மில்லர் படத்தினுடைய திரைக்கதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, எடுத்து நான் வந்து நேராக ஸ்டோரிக்குள்ளே போயிட்டாங்க. எங்கேயுமே வந்து லேக் கிடையாது. இந்த ஹீரோ இன்ட்ரடக்ஷன், ஹீரோ பில்டப்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எடுத்துனா ஸ்டோரி லைனுக்குள்ளே போயிட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் வந்து இருக்கிற ஒரு குடும்பங்களுக்கு வந்து மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பட்டாளத்துக்கு போகிறேன், இராணுவத்துக்கு போகிறேன், அங்கே போனால் எனக்கு மரியாதை தருவாங்க, இங்கே இருந்தால் நம்மளை அடிமை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவுனால வந்து ஊர் மக்கள்கிட்டையும் வந்து துரோகின்னு பேர் வாங்குறாரு. அங்கே போயிட்டு இராணுவத்தில் நடக்கிற சில விஷயங்கள்னால அங்கே ஒரு சம்பவம் பண்ணிட்டு வராரு. அங்கேயும் வந்து இராணுவத்திலேயே வந்து ஒரு துரோகின்னு ஒதுக்கி வச்சிடறாரு. இவர் வந்து காட்டுக்குள்ள இருந்து என்னென்ன சம்பவம் பண்றாரு, எப்படி இதிலெல்லாம் மீண்டு வர்றாரு, மக்களுக்கு என்ன உதவி செய்யறாரு அப்படிங்கிறத அந்த படத்தினுடைய ஒரு ஃபுல் ஸ்டோரியே. இது வந்து தனுஷ் படமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாஸ்டர் படத்தப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் ஒன்று சொல்லியிருப்பாரு, 50% என் படம், 50% விஜய் சார் படம் அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் இந்த கேப்டன் மில்லரும் 50% அருண் மாதேஸ்வரன் படம், 50% தனுஷ் படம் அப்படின்னு தான் சொல்லணும். அருண் மாதேஸ்வரன் அவரை பற்றி சொல்லணும்னா, ராக்கி, சாணி காயிதம் ரெண்டு படமுமே வந்து ஒரு ராவான படம். ராக்கியில் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாருன்னா அதுக்கு மேலே ஒரு டெட்லியான படம் தான் சாணி காயிதம். ஒரு மிகப்பெரிய வைலன்ஸ் இருக்கும் ரெண்டு படத்துலையுமே. குடலை உருவி மாலையாக போடுவேன் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அந்த டைலாக் ஏற்ற மாதிரியே அதை சீனாவும் வச்சிருப்பாரு. சாணி காகிதத்தில் வந்து கொடூரமாக கொல்ற காட்சிகள் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. அந்த வைலன்ஸ் மட்டும் இதை கட் பண்ணிட்டு தனுஷ்க்கு என்ன தேவையோ, என்னுடைய படத்துக்கு என்ன தேவையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50-50 வச்சிருக்காரு கேப்டன் மில்லர். டைரக்டர்ஸ் டச் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து இந்த படம் ஃபுல்லாமே வச்சிருக்காரு. அவருடைய படம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிக்கும், ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் தான் படமே கொண்டு போவார். அவருடைய ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிக்கும், ஒரு நான் லீனியர் பேட்டர்னில் தான் படத்தையே கொண்டு போவார். ஒவ்வொரு சாப்டராக கொண்டு போவார். அந்த 5 சாப்டருக்கான கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு சாப்டர் ஆரம்பிக்கும் போதே கிளைமேக்ஸ் வந்து சொல்லிடுவார். இதுதான் அவருடைய ஸ்டைலாக வச்சிருப்பாரு. அதே தான் வந்து கேப்டன் மில்லர்லேயும் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. இது ஹிட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது அவருக்கான ஒரு ட்ரேட்மார்க்காக செட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷ் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், படம் வந்து ஒரு 50% தான் கதை திரைக்கதை இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு 100% கொண்டு போனதே வந்து தனுஷ் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான்.
அவர் தான் வந்து படம் முழுக்க ஒரு ஒன் மேன் ஷோவை வந்து நின்று சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பிரியங்கா மோகன் இந்த படத்துக்கு இவங்க தேவையா அப்படின்னு நினைக்கும் போது இவங்க தான் வந்து ஆப்டா இருப்பாங்க அப்படின்னு படம் பார்க்கும்போது தான் தெரியுது. கடைசியாக கன் எடுத்து 2 ஷாட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆப்டான பேர் இவங்க தான் அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக வந்து அதித்தி பாலன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஜான் கொக்கேன், சிவராஜ்குமார் முதல் பாதியில் ஒரு 5 நிமிஷம் தான் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். படம் பார்க்கும்போதே ஒரு ஃபீல் வந்துருச்சு, சிவராஜ்குமாரை கூப்பிட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் சொதப்பிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் ஜெயிலரில் வந்து எப்படி ஒரு கிளைமேக்ஸில் வருவாரோ அதே மாதிரி இதில் ஒரு கிளைமேக்ஸில் வந்தார். அவருக்கான பங்கை வந்து சிறப்பாக பண்ணிட்டு போயிட்டாரு. இவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் வந்து சிறப்பாக கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே தாண்டி ஒரு சர்ப்ரைஸான எலிமெண்ட் படத்தில் என்னன்னு கேட்டோம்னா சந்தீப் கிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆப்டான ரோல் அவருக்கு. தனுஷ் அவர்களுக்கு எவ்வளோ ஒரு உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ உதவி பண்ணியிருப்பார் படத்தில். ஒரு பேங்கர் என்ட்ரி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தனுஷ் வந்து இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ஸ்டேஜ் போனாலுமே கில்லர் கில்லர் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற டேக்லைன் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த டேக்லைனுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். படம் முழுக்க வந்து தாங்கி பிடிச்சிருக்காரு. எங்கேயுமே வந்து அவருடைய மியூசிக் வந்து தோயடையில அப்படின்னு தான் சொல்லணும். ஜிவி பிரகாஷ் தனுஷ் காம்போ இது வந்தாலே அவங்களுடைய காம்போ ஒரு வேற லெவல் போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பொல்லாதவன், ஆடுகளம், கடைசியாக அசுரன், இப்போ வந்திருக்கக்கூடிய கேப்டன் மில்லர். பாட்டு வந்து ஒரு 3-4 பாட்டு தான் இருக்கும். ஆனால் படத்தினுடைய பிஜிஎம் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு சீனை வந்து தூக்கி கொண்டு போகும் அப்படின்னு தான் சொல்லணும். போன வருஷம் அனிருத் வந்து அந்த வேலையை கரெக்டாக பார்த்துருந்தாரு. ஒரு சுமாரான சீனுக்கும் ஒரு சூப்பரான மியூசிக் போடுவார். அதே மாதிரி தான் இந்த வருஷம் ஜிவி அவர்கள் வந்து ஒரு சுமாரான சீனுக்கும் ஒரு சூப்பரான மியூசிக் வந்து போட்டிருக்காரு. இந்த படத்தினுடைய எடிட்டிங் பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப கிறிஸ்பாக கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு செகண்டுக்கு ஒரு ஷாட் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க ஃபர்ஸ்ட் ஹாப்ல. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன இது நமக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒரு செகண்டுக்கு ஒரு ஷாட்லாம் காமிச்சு இவ்வளோதான் இந்த படத்துக்கான லென்த், இவ்வளோதான் இவ்வளோதான் சீன் அப்படின்னு ஒரு கிறிஸ்பாக பண்ணியிருப்பாங்க. படத்தினுடைய ஒளிப்பதிவும் வந்து ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இந்த பாம் பிளாஸ்ட் பண்ணுற காட்சிகள் தான் இருக்கும். அதில் வந்து ஒரு 80% வந்து ரியலாக பண்ணியிருப்பாங்க. அந்த காட்சிகள் எல்லாமே பார்க்க சிறப்பாக இருந்துச்சு. ஐமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கிளியராக இருக்கும். ஓகே, இவ்வளோ சிறப்பான விஷயங்கள் படத்தில் இருந்தாலுமே படம் திருப்திப்படுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் பாதியில் ஒரு 4 ஃபைட் வருது, ரெண்டாம் பாதியில் ஒரு 4 ஃபைட் வருது. கதை இருந்தாலுமே அதுக்கான திரைக்கதை எங்கே அப்படின்னு தான் வந்து தேட வேண்டியதாக இருக்குது. ஒரு ஃபுல் படம் பார்த்து திருப்தி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ தான் ஒரு ஃபர்ஸ்ட்டாக பார்த்துட்டு நம்ம வெளியே அனுப்பிச்ச மாதிரி தான் நமக்கு இருக்குது. செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு லீடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட் மூவி பார்த்ததுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த படம் பார்க்கும்போது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறத ஒரே ஒரு மைனஸாக இருந்துச்சு. மற்றபடி அருண் மாதேஸ்வரன் அவர்களுடைய ராக்கிக்கும் சாணி காய்தாக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் வந்து ஒரு அடுத்த லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். வைலன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு. இதுவே வந்து திரைக்கதை கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா கேப்டனில் வந்து கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம், அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஓகே, இந்த படம் பார்க்கும்போது மனசில் தோணுன ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ ஆக்ஷன் சீன்ஸ் இருக்குது, இவ்வளோ வைலன்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பார்க்கலாம். ஒரு 50% தான் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்து வர்றது ஒரு ஃபுல் கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி அப்படிங்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். ஆக்ஷன் மூவி லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் போய் பாருங்கள், உங்களை கண்டிப்பாக திருப்தி பண்ணும். தனுஷ் ஃபேன்ஸ் அவர்களுக்கு வந்து நிறைய திருப்தி பண்ணும். ஓவராலாக படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தில் எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு சில விஷயங்கள் குறையுது, கம்ப்ளீட்டாக நம்மளை திருப்தி பண்ணலை அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஃபேக்ட். இந்த படத்துக்கு வந்து எஸ்பிளெக்ஸ் சார்பாக வந்து 5க்கு வந்து 3 தரோம். தொடர்ந்து நம்ம சேனலில் ரிவ்யூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்மளை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.